இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் மறக்காம ஸ்கிப் பண்ணாம video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சுவிட்சர்லாந்துல என்னென்ன மாற்றங்கள், ஒவ்வொரு மாகாணமும் இதை அற்புதமாக அனுபவிக்க போறாங்க. அப்படியான ஒரு செய்தி தான் இந்த எபிசோட்ல வரப்போகுது. சூரிச் விமான நிலையத்தினுடைய ஒரு புதிய முயற்சி, அதன் மூலமாக என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்றத இந்த எபிசோட் மூலமா உங்களுக்கு தரப்போறோம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். உலகத்திலே அறியப்படுற ஒரு ரயில்வே அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய எஸ்பிபி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல என்ன செய்ய போறாங்கன்னா சுயமா ஓட்டுகின்ற பொது போக்குவரத்தை சோதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில வாரங்களுக்கு பிறகு சூரிச் விமான நிலையம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே மாதிரியான திட்டத்தை நாங்க வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய விமான நிலையம் என்ன பண்ண போகுதுன்னா இந்த ஆண்டுல இருந்து டிரைவர்லெஸ் ஷட்டில் பஸ், அதாவது தானியங்கி ஷட்டில் பேருந்துகளை வந்து சோதிக்க தயாராகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எதுக்காக போக்குவரத்துக்கு ஓட்டுநர் இல்லாத தானியங்கி வாகனங்களை பயன்படுத்த போறாங்கன்னா விமான நிலைய ஊழியர்களுக்கு தான் இதை சாதகமாக்க போறாங்களாம். அதாவது விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை எல்லா இடங்களுக்கும் மிக விரைவாக கொண்டு சேர்க்கணும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு விமான நிலைய நிர்வாகம் திட்டவட்டமா சொல்லி இருக்காங்க. சூரிச் விமான நிலையத்தினுடைய குறிப்பிட்ட பகுதிக்கு ஊழியர்களை கொண்டு செல்ல முழுமையா தானியங்கி ஷட்டில் பேருந்துகளை அறிமுகப்படுத்த போறாங்க. இந்த பேருந்துகள் வந்து ஒரே நேரத்துல வந்து ஒன்பது பயணிகளை உள்ளடக்கிட்டு அவங்களுக்கு தேவையான இடங்கள்ல கொண்டு போய் சேர்க்க போகுது. முக்கியமாக இந்த பாதை வந்து டோர் ஹண்ட்ரட் அண்ட் ஒன்ல இருக்கிற ஊழியர் நுழைவாயில ஆரம்பிக்க போகுது சூரிச்சில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேருந்துக்கான நிறுத்தங்கள் வந்து விமான நிலையத்தினுடைய தெற்கு பக்கம் அல்லது மேற்கு பக்கத்தை எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஹேங்கர்கள், ஆபீஸ், அதே போல வாயில்கள் எல்லாம் அதுக்கான நிறுத்தங்களை அமைக்க போறாங்க. முக்கியமா இந்த தானியங்கி பேருந்துகள் ஓடிட்டு இருக்கிற பாதையில வந்து யாரும் கடக்கவும் முடியாது, நுழையவும் முடியாது. ஏன்னு சொன்னா அதுக்கான தனித்துவமான பாதையாக பாதுகாப்பையும் உறுதி செய்யறதுக்காக இந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கிறதால யாருமே நுழைய முடியாது அப்படின்னு நிர்வாகம் சொல்லுது. ஆரம்பத்துல தானியங்கி பேருந்துகளினுடைய சீரான ஓட்டத்தை உறுதி செய்யறதுக்கு நிர்வாகம் என்ன செய்ய போகுதுன்னா இந்த பேருந்துக்குள்ள ஒரே ஒரு ஓட்டுநரை வச்சு நிர்வகிக்க போறாங்க, கண்காணிக்க போறாங்க. காலப்போக்குல தொலைவிலிருந்து இந்த பேருந்துகளை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைக்கு நாங்க மாத்திருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால வழக்கமான விமான நடவடிக்கையிலிருந்து தனித்தனியாகவும் சோதனைக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துறதாலையும் இந்த பாதை வந்து சோதனைக்கு ஏற்றது அப்படின்னு சூரிச் விமான நிலைய அதிகாரி எல்லாம் விளக்கமா சொல்லி இருக்காங்க. இப்போ விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பேருந்து போக்குவரத்து முறையும் தாண்டி இது ஒருபடி மேம்படுத்தப்பட்டதாகவும் வேகமாகவும் இருக்க போது, வசதியாகவும் இருக்க போதுன்றதால இதை நாங்க ஏற்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தை வந்து சூரிச் விமான நிலையம் எடுத்ததுக்கு காரணம் என்று சொன்னா சுவிட்சர்லாந்து முழுவதுமே தன்னாட்சி வாகனங்களுக்கான பிரபலம் அதிகமாகவே இருக்கு. குறிப்பா புதிய அரசாங்க விதிமுறைகளும் அதற்கு சார்பா இருக்கிறதால இப்படியான பின்பற்றுதல்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த வருஷத்தோட மார்ச்சில் இருந்து சுவிஸ் மாகாணங்கள் எல்லாமே குறிப்பிட்ட சாலைகள்ல இப்படி ஓட்டுநர் இல்லாத வாகனங்களை அனுமதிக்கிறதுக்கு அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தானியங்கி பேருந்துகளுக்கான சோதனை சூரிச் விமான நிலையத்துல நடக்கிறதால என்னாக போகுதுன்னா தன்னாட்சி வாகனங்களை வந்து வெற்றிகரமாக எல்லா இடங்களையும் பயன்படுத்த முடியுமா அப்படின்றத தீர்மானிக்க போறாங்க. திட்டத்துக்கான பேருந்துகளை ரெண்டு நிறுவனங்கள் வழங்குது. ஒன்னு we ride, அதே போல சுவிஸ் போக்குவரத்து ஆய்வகம். இந்த ரெண்டுமே வழங்க போறாங்களாம். இந்த சோதனை வந்து முழுக்க முழுக்க விமான நிலைய ஊழியர்களுக்காக பயன்படுத்தப்பட்டாலும் வெகு விரைவில் பொதுமக்களும் இந்த ஓட்டுநர் இல்லாத வாகனங்களை பயன்படுத்தலாம், அதன் மூலமான அனுகூலங்களை பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றொரு திட்டத்துல Swiss federal railway S B B இருக்கு இல்லையா, அடுத்த வசந்த காலத்துல சூரிச் கண்டோனுடைய குறிப்பிட்ட சில பகுதியில வந்து சிறிய அளவிலான தானியங்கி ஷட்டில் சேவைகளை அறிமுகப்படுத்த போறாங்களாம். இந்த திட்டங்கள் வந்து எல்லாமே சுவிட்சர்லாந்தினுடைய போக்குவரத்து அமைப்புகள்ல சுய ஓட்டுநர் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைக்கிறதுல குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இது பயணத்தை என்னாக்க போகுதுன்னா ரொம்பவே திறமையானதாகவும் வேகமானதாகவும் மாடர்ன் உலகத்துக்கு வந்து ஏற்றதாகவும் மாற்ற போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.